ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிவனுக்கு உரிய இலை வில்வ இலை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வில்வ இலைக்கு இணையானது இந்த ஊமத்த இலை. இந்த ஊமத்த இலையால் நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம வீட்டுக்கு நமக்கு நல்ல நிறைய நன்மைகள் ஏற்படும். வீட்டில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். ஊமத்தங்காயை பார்த்தோம் அப்படின்னா அது மேலே முட்களாக இருக்கும். இந்த முட்களால் ஏற்க இருக்கக்கூடிய இந்த காயால் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முட்கள் அடியோட நீங்கும். எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எம்பெருமானை நினைச்சு இந்த ஊமத்தை தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெரிய மனக்கவலையாக இருந்தாலும் அது இரண்டே நாட்களில் கட்டாயம் தீரும். நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். ஊமத்த தீபத்தை நீங்கள் எந்த நாளில் ஏற்றுறீங்களோ அதே நாளில் ஒன்பது வாரங்கள் ஏற்றுங்க. சில பேர் பார்த்தா ஒன்பது வெள்ளிக்கிழமை ஏற்றுவாங்க, இல்லை ஒன்பது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஏற்றுவாங்க. ஆனால் இந்த ஊமத்தங்காய் வந்து சிவபெருமானுக்கு உரியது. அப்போது பிரதோஷ நாளில் நம்ம தொடர்ந்து ஒன்பது பிரதோஷம் இந்த ஊமத்தங்காய் தீபம் நம்ம ஏற்றிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் வந்து நிறைய பேருக்கு அந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனைக்கும் தீராத இந்த ஒரு மன கஷ்டத்துக்கும் இந்த தீபம் நம்ம ஏற்றும்போது கட்டாயம் இதிலிருந்து நம்ம விடுபடலாம். ஊமத்தங்காயோட அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு உள்ள விதைகள் இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துடுங்க. இந்த ஊமத்தங்காயை ஒரு மண் அகல் விளக்கு வச்சு, ஒரு தாம்பாள பித்தளை தாம்பாள தட்டு வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு, அதில் இந்த ஊமத்தங்காயை வைங்க. அதற்கு உள்ளார கொஞ்சோண்டு வெண்கடுகு போடுங்க. சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய்னு பார்த்தா இலுப்பை எண்ணெய். இந்த தீபத்துக்கு இலுப்பை எண்ணெய் தான் பயன்படுத்தணும். இதுதான் நமக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், வேறு என்ன பிரச்சனை நம்ம வீட்டில் இருந்தாலும் சரிங்க, இது போல் நம்ம இந்த தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயம் நமக்கு மிகப்பெரிய அளவில் நம்ம இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து நல்ல முன்னேற்றமான நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஊமத்தங்காயில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே போல் ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தா இந்த ஊமத்தங்காய்க்கு பல சிறப்புகள் இருக்குது. இந்த ஊமத்தங்காய் தீபம் வந்து தொடர்ந்து ஒன்பது செவ்வாய் அல்லது ஒன்பது வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம். தொடர்ந்து வந்து பிரதோஷம் ஒன்பது பிரதோஷத்துக்கும் நம்ம ஏற்றலாம். அது மட்டும் இல்லை, இந்த இதெல்லாம் நீங்கள் தவற விட்டால் கூட ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கால நேரம் வரும் பார்த்தீங்களா, மா நாலரைலேருந்து மாலை நேரம் நாலு முப்பதுலேருந்து ஆ ஆறு மணிக்குள்ளே இந்த தீபத்தை நம்ம தொடர்ச்சியாக ஏற்றலாம். நீண்ட நாட்களாக நம்ம கடவுள்கிட்ட நம்ம கோரிக்கைகளை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னடா இது இவ்வளோ நாளாக நம்ம வந்து கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கோமே, நம்ம நினைக்கிறது நடக்கலையே அப்படின்னு நிறைய பேருக்கு அது ஒரு மனசில் ஒரு ஒரு கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் இந்த தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயம் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நம்மளுடைய கோரிக்கைகள் நியாயமாக இருந்தால் நிச்சயமாக இறைவன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஊமத்தங்காய் தீபம் வந்து மிக மிக சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் நிறைய வீட்டில் இருக்கும். இறைவனுக்கு நெய்வேத்தியம் கூட செய்ய முடியாத அளவுக்கு பண கஷ்டங்கள் இருக்கிற வீடும் நிறைய இருக்கு. அதே போல் பணம் நிறைய இருக்கும், ஆனால் மன நிம்மதிங்கிறது துளியும் இல்லாமல் அப்படியும் சில வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பண கஷ்டம், மன கஷ்டம் இப்படி இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து நீங்கும். வேண்டியது வேண்டியபடி நடக்கும் இந்த ஒரு தீபம். பண கஷ்டத்துலேருந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீ அனைத்து துன்பங்களையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, திருஷ்டியால் நம்ம நல்லா இருந்துக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு வீட்டில் சண்டை வந்துடும். ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கும், இல்லை பொதுவாகவே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்க வீட்டில் மிகப்பெரிய அளவில் கஷ்டங்கள் வரும். நல்லா வந்து பணம் அதிகமாக இருக்கும், நிம்மதியான ஒரு வீடு தான், அவங்களுக்கு எந்த ஒரு வாழ்க்கையில் எந்த கஷ்டமுமே இருக்காது, கடவுள் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனை வந்துட்டுருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் கண் திருஷ்டி. கண் திருஷ்டியை விட ஒரு கொடிய நோய் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த கண் திருஷ்டி வந்துட்டாலே அந்த வீடு அல்லோலப்பட்டு தான் போகும். அப்போது இந்த ஒரு ஊமத்தங்காய் தீபம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஏற்றும் பொழுது நிச்சயமாக கண் திருஷ்டி கூட போகும். அது மட்டும் இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை இது போன்ற நாட்களில் நம்ம திருஷ்டி கழிப்போம், கட்டாயம் திருஷ்டி கழிப்போம். இல்லை செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் கூட நம்ம திருஷ்டி கழிப்போம். மாதத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு நாளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாளில் இந்த ஊமத்தங்காயை அந்த மாதிரி விதைகளை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே, அதாவது மேல் காம்பை மட்டும் எடுத்துட்டு, விதைகள் இருக்கட்டும், மேல் காம்பை மட்டும் எடுத்துட்டு ரெண்டு கிராம்பு வைத்து அதன் மேலே ஒரு சூடம் வைத்து கூட நம்ம திருஷ்டி கழித்து கொண்டுட்டு போய் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் தூக்கு போட்டுட்டு வந்துடலாம். இது வந்து கண் திருஷ்டியை எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்தது இந்த ஊமத்தங்காய். ஊமத்தங்காய் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது. அதான் அவங்களுக்கு எப்படி வில்வ இலை விசேஷமோ அந்த மாதிரி ஊமத்தங்காயும் ரொம்பவே விசேஷமானது. நீங்கள் இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ஒன்பது நான் ஒன்பது வாரம் இதை அப்படியே தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செய்தாலும் ஒன்பது வாரம். அதே போல் பிரதோஷத்துக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் ஒன்பது பிரதோஷம் செய்துக்கிட்டு வாங்க. கட்டாயம் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். எம்பெருமான் மேல முழு நம்பிக்கை வைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும், வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனையும் தீரும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.